செயற்கை நுண்ணறிவான A I தொழில்நுட்பத்தில் இந்தியா உயர்ந்த இடத்தில் இருக்கும் என்பதை உலகம் ஒப்புக்கொள்கிறது என ஸ்டார்ட் அப் மகாகும்ப் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். புதன்கிழமை நடைபெற்ற ஸ்டார்ட் அப் மகாகும்ப் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் மோடி A I தொழில்நுட்பம் குறித்து உரையாற்றினார். இந்தியா A I திறன்களில் உலகை வழிநடத்தும் எனவும் இளம் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கவும் உலகளவில் உள்ள தொழில்நுட்ப பிரச்சினைகளுக்கு இந்தியா தீர்வாக அமையும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் மத்திய அரசு செயற்கை நுண்ணறிவு, செமிகண்டக்டர், குவாண்டம் ஆகியவற்றில் National Quantum Mission, India A I Mission and Semiconductor Mission என்ற மூன்று பணிகளை அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் மற்றும் உலகளாவிய முதலீட்டாளர்களுக்கான முதலீட்டு வாய்ப்புகள் அதிகரிக்கும் எனவும் இன்றைய நவீன தொழில்நுட்ப உலகில் இந்தியா உயர்ந்த இடத்தில் இருக்கும் என்பதை உலகம் ஒப்புக்கொள்கிறது எனவும் தற்போது இந்த வாய்ப்பு நம்மை விட்டுச் செல்லாமல் இருக்க இதை நமது கடமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மேலும் இளம் கண்டுபிடிப்பாளர்கள் மற்றும் உலகளாவிய முதலீட்டாளர்களுக்கு A I எல்லையற்ற பணிகளை வழங்குகிறது. A I திறன்களின் தலைமை இந்தியாவின் கைகளில் இருக்கும் மற்றும் இருக்க வேண்டும். உலகளாவிய பயன்பாடுகளுக்காக இந்திய தீர்வுகள் ஒரு சக்தியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்திய கண்டுபிடிப்பாளர்களின் தீர்வுகள் பல நாடுகளின் பிரச்சினைகளை தீர்க்கும் என பிரதமர் மோடி கூறினார். அதேபோல் கடந்த ஆண்டு நடைபெற்ற யு எஸ் செனேட் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி A I தொழில்நுட்பத்தில் இந்தியா எப்போதும் தலைவனாக தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்ற கூற்றை அவர் நினைவு கூர்ந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் நிறைவடைந்ததுடன் மத்திய அரசு இதற்கான முழு பட்ஜெட்டை அறிமுகம் செய்யும் என உறுதியளித்தார். இந்தியா ஆயிரக்கணக்கான கோடி முதலீட்டில் தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளையை உருவாக்க முடிவு செய்துள்ளதாகவும் இடைக்கால பட்ஜெட்டில் ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளுக்கு ரூபாய் ஒரு லட்சம் கோடி நிதி அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் இது சன்ரைஸ் செக்டார்ஸ் துறைகளில் நடத்தப்படும் நீண்டகால ஆராய்ச்சிக்கு உதவும் எனவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் நாட்டில் நூறு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் கூட இல்லாமல் இருந்த நிலையில் தற்போது ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை இந்தியா கொண்டுள்ளது. அதில் சுமார் பன்னிரண்டு லட்சம் இளைஞர்கள் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவிடம் நூற்று பத்து யூனிகார்ன்கள் உள்ளன. மேலும் இந்திய ஸ்டார்ட் அப்கள் பன்னிரண்டாயிரம் காப்புரிமைகளை தாக்கல் செய்துள்ளன என்று பிரதமர் மோடி கூறினார். மேலும் தனது தேர்தல் பிரச்சாரத்திற்கு A I தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதாகவும் தமிழ், தெலுங்கு மற்றும் பிற மொழிகளில் தனது அறிக்கைகளை பகிர்ந்து கொள்வதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். இந்திய A I மிஷனுக்காக ரூபாய் பத்தாயிரம் கோடி திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஏற்கனவே ஒப்புதல் அளித்துள்ளது. இது கணினி உள்கட்டமைப்பை உருவாக்குவதற்கும் நிதி உதவி மற்றும் புதுமைக்கான ஸ்டார்ட் அப்களுக்கு பிற ஆதரவை வழங்குவதற்கும் பயன்படும். இந்தியாவில் இளைஞர்கள் தற்போது வேலை தேடுபவர்களாக மாறாமல் வேலைகளை உருவாக்குபவர்களாக மாறி வருகின்றனர் என்றார். யு பி ஐ மூலம் நிதி தொடக்க நிறுவனங்கள் அதிக லாபம் ஈட்டியுள்ளன என்றும் தொழில்நுட்பத்தின் பயன்பாட்டினால் நிதி உள்ளடக்கம் வலுப்பெற்று வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். நாடு கிராமப்புற மற்றும் நகர்ப்புற பிரிவை குறைக்க முடிந்தது. டிஜிட்டல் முன்னேற்றம் தொடங்கிய போது உலகம் முழுவதும் இது சரிவருமா என்ற கவலை இருந்தது. உள்ளது இல்லாதது என்ற சமூக பிளவுகள் பற்றிய பேச்சுகள் இருந்தன. ஆனால் இந்தியா தற்போது தொழில்நுட்பத்தை ஜனநாயகப்படுத்தியுள்ளது. எனவே உள்ளவர்களும் இல்லாதவர்களும் இங்கு வேலை செய்ய முடியாது. அனைவருக்கும் எங்களிடம் அனைத்தும் உள்ளன என்று பிரதமர் மோடி கூறினார். முக்கியமாக நாற்பத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமான ஸ்டார்ட் அப்கள் பெண்களால் வழிநடத்தப்பட்டு வருவதாக கூறிய அவர், விக்சித் பாரத்துக்கு மட்டுமல்ல உலகின் சிறந்த எதிர்காலத்திற்கும் புதுமை கலாச்சாரம் முக்கியமானது என்றும் கூறினார்.